அன்பு இருந்துட்டு ஆனந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவா சொல்றாங்க, நீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துடாத, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி. ஏன்னா நம்ம அன்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் இருந்துட்டு இதுதான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு என் பர்த்டே ஃபங்க்ஷன்ல எல்லா உண்மையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போறேன், அதாவது லவ் ப்ரப்போஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துல இருந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு டென்ஷனா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆனந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி சொல்லி, நீ வந்து பார்த்தீங்கன்னா வராத, மற்றது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல நேரம் பார்த்து அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பத்தி எடுத்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஆனந்த் இருந்துட்டு இல்ல முடியவே முடியாது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மறைச்சு மறைச்சு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து விட்டுருக்கோம். நம்ம முதல்லயே இந்த விஷயத்தை பத்தி எல்லாத்தையுமே சொல்லியிருந்தா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே தெரிய வந்து நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆனந்தி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லி ப்ரப்போஸ் பண்ணணும், இவ்வளவு நாளா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே எதுக்காக பண்ணாங்க, இவ்வளவு நாளா வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்தே தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே நடக்க போகுது. என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மகேஷ் சாரோட அம்மா இருந்துகிட்டு இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் என்னோட மருமக அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த மித்ராவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கும் ஆனந்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். நம்ம ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு சொல்ற மாதிரி வராமையே இருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஆகும். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உண்மை எல்லாத்தையுமே வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி சொல்லியிருப்பாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.